எம்ஜிஆருடைய படங்கள் வந்து it is a legacy. அது வந்து ஒரு பண்பாட்டு கேரியர், ஒரு கல்ச்சுரல் கேரியர். அப்படின்னா எப்படின்னா, தமிழக பண்பாடு என்ன, ஆண் எப்படி இருக்கணும், ஒரு அண்ணன் எப்படி இருக்கணும், ஒரு இன்ஜினியர் எப்படி இருக்கணும், ஒரு டாக்டர் எப்படி இருக்கணும்னு நம்ம என்ன வரையறைகள் வச்சிருக்கிறோமோ அந்த எல்லா வரையறைகளுக்கும் உட்படுத்தப்பட்ட ஒரு கேரக்டர். படத்தை பற்றி இப்ப சொல்றேன், ரோல் மாடல் கேரக்டர்ஸ். ஒரு வீடு எப்படி இருக்கணும்னா எம்ஜிஆர் படத்துல எம்ஜிஆர் வீட்டை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அதுல வந்து ஒரு பாரதியார் படம், ஒரு அண்ணா படம், அதாவது தலைவர்கள் படம் இருக்கணும். சாமி படம் இருக்கிறது முக்கியம் இல்ல, தலைவர்கள் படம் இருக்கணும். அது பல்லாண்டு வாழ்க படத்துல பாத்தீங்கன்னா சாமி படமும் காட்டுவாங்க, தலைவர்கள் படமும் காட்டுவாங்க. அது அதிமுக ஆரம்பிச்ச பிறகு ஏற்பட்ட மாற்றம். எப்படி இருக்கணும், ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி இருக்கணும். சந்திரோதயம் படத்துல நாகேஷ் மனோரமாவும் சண்டை போட்டா எம்ஜிஆர் வந்து சமாதானம் பண்ணி வைப்பாரு. அப்ப பக்கத்து வீட்டுக்காரன்னா அந்த சண்டையை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்க கூடாது, சமாதானம் பண்ணி வைக்கணும். அந்த அளவுக்கு எம்ஜிஆர் வந்து he created a role model. இது வந்து நம்ம அவங்க காதல் எப்படி பண்ணணும், காதல் தோல்வி எப்படி ஃபேஸ் பண்ணணும், காதலுடைய வெற்றியை எப்படி நம்ம கொண்டாடலாம், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அவருடைய படத்துல வந்து ஒரு விஷயம் இருக்கும். அதை வந்து அதுதான் நம்முடைய பண்பாடு கற்றுக் கொடுத்த பாடம்.
தினமும் நான் என் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கி படியிறங்கி வர்றேன்.
இப்ப என்னால அதுதானப்பா செய்ய முடியும்.
கொண்டாங்க வேண்டுகோள்.
ஆம்புலன்ஸ் சொல்லணுமா?
ஐயோ.